அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று முதல் தந்திரம் பதினேழு, அறஞ்செய்யான் திறம், பாடல் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு. அறம் அறியார் அண்ணல் பாதம் நினையும் திறம் அறியார் சிவலோக நகர்க்கு புறம் அறியார் பலர் பொய்மொழி கேட்டு மரம் அறிவார் பகை மன்னி நின்றாரே. இதில் அறம் செய்யாதவனுடைய நிலைமை என்னவாகும் என்பதை இங்கே திருமூலர் இப்பாடலின் மூலம் விளக்குகின்றார். அறம் செய்யான் திறம், அறம் அறியார் அண்ணல் பாதம் நினையும் திறம் அறியார். அதாவது உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை நெறி என்பது, வாழ்வியல் நெறி என்பது அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இந்த அறம் என்பதே மறந்து போன நிலையில் இயந்திரத்தனமாக மக்கள், மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அனைத்தும் வணிகமயம், அனைத்தும் இயந்திரமயம். எங்கு பார்த்தாலும் பணம் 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 என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் தவிர அவர்களுக்கு இந்த அறத்தை பற்றியோ அறத்தில் மூலமாக வாழ்தல், அந்த வாழ்கின்ற முறையை குறித்தோ அவர்களுக்கு அறிவதில்லை. அதெல்லாம் மறந்து போய்விட்டது. இன்றைக்கு அறம் என்ற வார்த்தைக்கு பொருள் தெரியுமா என்று சொன்னால் கூட பலருக்கு தெரியாது. அப்புறம் பிறகு எப்படி அவர்கள் தர்ம காரியங்களை செய்வார்கள், எப்படி அவர்கள் மீள்வார்கள் இந்த பிறவியிலிருந்து? எனவே இதை சொல்ல வந்த திருமூலர் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட தர்மங்கள் என்னவென்று அறியாத உயிர்கள் தெரியாது பல பேருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திருப்பார்கள், அவர்களுடைய சுய வேலையை மட்டும் பார்த்து கொள்வார்கள். அவர்களுடைய வேலையை சுயநலமாக பார்த்து கொண்டு உன் அவர்கள் தனியாக சாப்பிட்டு கொண்டு, சாப்பிடும்போது கூட அவர்களுக்கு இந்த சமுதாயத்தின் நினைவு வராது. இப்படி அவர்கள் அங்கே அனைத்தையும் அந்த தர்மம் என்பதை மறந்து அவர்கள் மட்டுமே உண்டு. இப்படி மீண்டும் வேலைக்கு சென்று மீண்டும் இரவு வந்து அந்த பசி நேரத்தில் மீண்டும் உண்டு, இப்படியே இயந்திரத்தனமாக கழிக்கக்கூடிய நிலைதான் இன்றைக்கு பெரும்பாலும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தர்ம காரியங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் கடமையாக செய்யப்பட்டு, எப்படி என்று சொன்னால், எப்படி நாம் காலையில் எழுந்தவுடன் தம்முடைய கடமைகள் இருக்கின்றன அல்லவா, அதுபோன்ற கடமைகளாக, அதேபோல் மூன்று வேளையும் அதற்கு உணவு உண்டு. இது மாதிரி ஒரு கடமைகளுள் ஒன்றாக தர்மம் அங்கே நிலைநிறுத்தப்பட்டது ஒரு காலத்தில். ஆனால் இன்றைக்கு அந்த வார்த்தையே மறக்கப்பட்டு இன்றைக்கு வாழ்வியல் முறையே மாறிவிட்டது மாந்தருடைய. எனவே அப்படிப்பட்ட தர்மங்கள் என்னவென்பதையே தெரியாத உயிர்களுக்கு எது கிடைக்காது? இறைவனன் இறைவனின் திருவடிகளை நினைத்து வணங்கும் முறையும் தெரியாது, முறையும் கிடைக்காது. எனவே தர்ம காரியங்களை செய்து கொண்ட வந்தால்தான் இறைவனுடைய திருவடியை நினைத்து வணங்கும் முறை நமக்கு தெரியும். இதுதான் அவர் சொல்லுவார். அப்போ அவர்களுக்கு என்ன ஆகும்? அப்படிப்பட்டவர்களுக்கு சிவபெருமான் எங்கே இருக்கின்றார்? கைலாய மலை. அந்த அவருடைய வழி இருப்பிடமான கைலாயத்திற்கு செல்லும் வழியும் தெரியாது. இப்போ பாருங்க, அந்த மாதிரி திருவடிகளை நினைத்து முறையாமல் முறை முறை தவறி அது அதை அந்த அவனுடைய பாதத்தை திருவடிகளை வணங்குவதே தெரியாது. ஏன்னு சொன்னால் அறம் சார்ந்த வாழ்க்கை இல்லை அவர்களுக்கு. சிவபெருமானின் இருப்பிடமான கைலாயத்திற்கும் வழி தெரியாதான். அதோடு மட்டுமல்ல, பல பேர் வந்து தம்மிடம் கூறிய பொய்யான செய்திகளை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பொய் என்பது மிக அதிக அளவும் உண்மை என்பது மிக குறைந்த அளவும் இன்றைக்கு பேசப்பட்டு வருகிறது. எனவே பல பேர் கூறிய அந்த பொய்யான செய்திகளை வந்து சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பொய்யான செய்திகளை கேட்டு அதை உண்மை என்று நம்பிக்கொண்டு அதை உண்மை நினச்சிக்கிட்டு பாவத்தை மட்டுமே அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். யாரோ ஒருவர் சொல்லுகின்ற வந்து இந்த பொய்யை கேட்டுக்கொண்டு அது அது பொய் உண்மை என்று இவர்களுக்கு உண்மை இல்லை என்று தெரியாது, அதுதான் உண்மை என்று நம்பிக்கொண்டு அப்படி நம்பிக்கொண்டு என்ன செய்யறாங்க? பாவத்தை மட்டுமே அறிந்தவர்களாகவும், அதோடு இல்லை அறமில்லாத வீரம். ஒரு வீரம் என்று சொன்னால் அதில் கூட ஒரு அறம் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு அது வீரமாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் இங்கே ஒரு அறம் சார்ந்த செயலாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த அறம் அற்ற அந்த அந்த செய்கையில் என்ன பண்றாங்க? நம்பிக்கொண்டு அவங்க செய்த கூறிய அந்த கூறிய செய்திகளை, பொய்யாக கூறிய செய்திகளை உண்மை என்று நம்பிக்கொண்டு வெறும் பாவத்தை மட்டுமே அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். இப்ப அறமில்லாத வீரத்தில் அறமில்லாத வீரம் என்ன ஆயிடும்? கடைசியில மற்றவரிடம் பகையை வளர்த்து கொள்ள. அதான் எந்த வீரத்தில் அறம் இல்லையோ அங்கே அந்த வீரம் மதிக்கப்படாது. எனவே இப்படி பாவத்தை மட்டும் அறிந்து கொண்டது, அதோடு மட்டுமல்லாமல் அறம் இல்லாத வீரத்தில் மற்றவரிடம் என்ன ஆகும்? பகைதான் வரும். மற்றவர்களிடத்தில் பகைமை மட்டுமே வளரும்.
எனவே அப்படிப்பட்ட அந்த பகைமை வளர்த்து கொண்டு, அதோடு இல்லை, அப்படி பகைமை வந்தால் என்ன ஆகும்? வாழ்க்கை முழுவதும் அல்லல் பட்டு கொண்டு, துன்பப்பட்டு கொண்டு, துயரப்பட்டு கொண்டு அவர்கள் வாழ்வார்கள். இதை தான் ஐயன் வள்ளுவன் என்ன சொல்றாரு, அறன் வலியுறுத்தல் என்று அதுக்குன்னு ஒரு தனி அதிகாரம் கொடுத்து அதில் அந்த முப்பத்தி ரெண்டாவது குறள் பாருங்க. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மரத்திலின் மரத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினு அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதாவது அறம் நெறியோடு வாழ்வதை காட்டிலும் வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய முன்னோர்கள் வகுத்த பாதை, பல இலக்கியங்கள் வகுத்த பாதை அறநெறியை சார்ந்த வாழாக வாழ்வாக இருக்க வேண்டும். அப்போ அறநெறியோடு வாழ்வதை காட்டிலும் உயிருக்கு நன்மை தருவது வேறு எதுவும் கிடையாது. ஒரே வரியில முடியாது பாருங்க. அறம் சார்ந்த வாழ்வை ஒருத்தர் வாழ்ந்தால் அதை விட ஒரு நன்மை தரக்கூடியது எதுவும் கிடையாது. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதை விட அதிகமாக சொல்லக்கூடிய நன்மை வராது. அறநெறியை போற்றாமல் மறத்தலை காட்டிலும் கேடானது இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஆனால் அதை விட மறந்துடுறாங்க பாருங்க, அது மாதிரி இருக்குன்னு ஒன்று. அந்த மாதிரி தர்ம காரியங்களை மறந்தவர்களுக்கு என்ன ஆகும்? காட்டிலும் கேடானது, மிக மிக கேடானது எதுவும் இல்லை என்று ஐயன் வள்ளுவன் கூறுவது போல் இங்கே இங்கே தந்திரம் முதல் தந்திரம் பதினேழில் அரண் செய்யான் திறம் என்ற பா அதிகாரத்தில் பா அந்த தந்திரத்தில் பாடல் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு அதில் மிக அழகாக இங்கே விளக்குகின்றார். அறம் செய்யாத அறமற்ற வாழ்வு வாழ்ந்தால் என்ன நடக்கும் என்பதை இங்கே திருமூலர் விளக்குகின்றார். திருச்சிற்றம்பலம்.